நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். எல்லோரும் ஒரு லைக் மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்பயும் போல் ஒன்றரை இன்ச்சு எடுத்து ஸ்ட்ரைட் லைன் போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து அளவு ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் நான் சொல்கிறது தான். இந்த ஷோல்டரை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு கே மேலே கரெக்டான ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பேக் அப்படி ரெட்டையாக மடித்து போட்டு ரெட்டையாக மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டான அளவோட மார்க் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு இன்ச்சு நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு, ரெண்டு இன்ச்சு நம்ம தையலுக்கு அங்கிட்டு விடுறது. அப்புறம் ஆம்கோல் இறக்கம் உயரம் எடுக்கணும் இல்லையா, இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து அளவு ப்ளவுஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இழுக்காதீங்க. ப்ளவுஸை வந்து இழுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால் இழுக்காமல் இப்படி கரெக்டாக வச்சுட்டு அந்த ஒன்றரை இன்ச்சு மேலே கரெக்டாக வச்சுட்டு கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு மேலே ஆஃப் இன்ச்சு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கழுத்து கழுத்தோட இறக்கம் நம்ம மார்க் பண்ணணும். இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. க ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே கரெக்டாக வச்சுட்டு இதில் கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணது பூரா நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணது பூரா ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். எட்டு இன்ச்சு இருக்குது. அதனால் நான் கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? அதே அளவை கீழே வைக்கிறேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் வைக்கிறேன். வச்சுட்டு ஷோல்டர் வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அளவு ப்ளவு அளவு ப்ளவுஸில் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அப்போ ரெண்டரைனா நான் எப்பயும் சொல்கிற மாதிரிக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மூன்றரை இன்ச்சாக மார்க் பண்ணுறோம். இப்போ இது மொத்தம் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஆறே கால் இருக்குது. அந்த ஆறே காலை வந்து நம்ம அப்படியே கீழே வச்சு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ க கழுத்தையும் பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரவுண்ட் போட்டுருவோம். அப்படியே ரவுண்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் அகலம் எடுக்கும், ஜஸ்டோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா?
ஜஸ்டோட அகலம் பார்க்குறதுக்கு நம்ம ப்ளவுஸை வந்து எப்பயும் போல் இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கோ. ரெட்டையாக இந்த மாதிரி ஆம் அக்குள் டு அக்குள் ம பிடிச்சி இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கோங்க.
ஃப்ரேம்குள்ளே காட்டுமா? ஏம்மா எல்லாத்தையும் தூக்கி மேலே மேலே காட்டுறீங்க?
இப்படி அக்குள் டு அக்குள் இப்படி பிடிச்சி மடக்கிக்கோங்க. மடக்கி அதை வந்து நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேயும் இங்கே ஆம்கோலுக்கு கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேயும் வச்சு நம்ம அங்கேயும் கரெக்டாக வைக்கணும். இந்த மாதிரி வச்சு கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு இது நம்ம மார்க் பண்ணது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நான் எப்பயும் சொல்லுவேன் இல்லையா, அந்த ஊக்கு பக்கம் வந்து வச்சு இந்த மாதிரி நம்ம எவ்வளோ இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. அப்போ அரை இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சாக வைப்போம். இங்கே அதே பத்து இன்ச்சு வருதான்னு பார்ப்போம். ஒம்போதரை இன்ச்சு தான் வருது. அவங்களுக்கு பின்னாடி அகலம் வந்து ஒம்போதரை இன்ச்சு தான் இருக்குது. அதை அப்படியே மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் ரவுண்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஸ்லீவ் ரவுண்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக வருது. அப்போ அந்த அளவு நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் ரவுண்ட் வரைகிறேன். வரைஞ்சிட்டு இதில் வந்து நமக்கு ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக வரணும். மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு நம்ம ரவுண்டை வந்து அப்படியே இது பண்ணி பார்க்கலாம். ஆறே கால் தான் வருது. ஆறே கால் வருதுன்னா அப்போ நம்ம கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் ரவுண்டு வரைகிறது. இப்போ இந்த கரெக்டாக இந்த ஒம்போதரை இன்ச்சில் இந்த நமக்கு ஆம்கோல் வந்து ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக அது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுட்டு மேலே வைக்கும்போது கரெக்டாக ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இங்கே வருது நமக்கு. அப்போ நம்ம எடுத்த அளவு கரெக்டு. இப்போ அது போக எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு ஸ்லீ நம்ம வெட்டுவோம் இல்லையா துணி தையலுக்கு, அது அது வச்சு மார்க் பண்ணி இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. இதை நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அதனால் கழுத்தை வந்து நான் கட் பண்ணாமல் இங்கே அதை வந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ப்ள ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது கழுத்தை இது பண்ணி அடித்து திருப்பும்போது வச்சு ஆரி ஒர்க் ப்ளவுஸையும் இதையும் சேர்த்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் கழுத்தை வெட்டிக்கிடுவேன். ஓகேங்களா? இப்போ கழுத்தை கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ கரெக்டான அளவில் ஒரு அரைக்காத்து போட்டுடலாம் நமக்குள்ள. இதுதாங்க பேக்கு. அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு எப்பயும் போல் துணியை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இந்த ரா எட்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரா எட்ஜஸை கரெக்ட் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் அடித்து திருப்ப போகிறேன், அதனால் ஆஃப் இன்ச்சு மட்டும் வைக்கிறேன் கீழே. நீங்கள் எம்மிங் பண்ணுறதுனா ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. நான் அடித்து திருப்புறேன்னா ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து கை ரொம்ப நீளமாக இருக்குது. இதில் அவங்க வந்து உயரம் வந்து பத்து இன்ச்சு போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க பத்து இன்ச்சு வச்சா போதும்னு இருக்காங்க. இதில் அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து கை வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு இன்ச்சு கழிக்க குறைச்சிக்கிற போகிறோம். ஓ பத்து இன்ச்சுனா பத்தரையாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பத்தரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் பத்தரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. அப்போ ஸ்லீவ் ரவுண்ட் வரையறதுக்கு மூணு இன்ச்சு மட்டும் வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இவங்க அளவு ப்ளவுஸில் வந்து ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணணும் இல்லையா? இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அஞ்சே ஹால் இருக்குது. அப்போ அதே அஞ்சே ஹாலை கீழே நம்ம இங்கே வச்சு மார்க் பண்ணுறோம். மே ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆறே ஹால் வச்சு மேலே மார்க் பண்ணுறோம். இந்த ஆறே ஹாலில் நமக்கு ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக வரணும். ஏழு இன்ச்சு தான் வருது. அப்போ இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வச்சு பார்த்தா கரெக்டாக அந்த ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இங்கே வருது. ஓகேங்களா? அது போக தையலுக்கு மிச்சம் இருக்கிறது தையலுக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டாச்சு. ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக தானே, அதில் பாதி எவ்வளோன்னு பார்க்கணும். ஏழில் பாதி மூன்றரை, அந்த இதில் பாதி அதாவது ஒரு மூணே முக்காலுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு மேலே ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சிடலாம். ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சாச்சு. அதில் எப்பயும் போல் ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி அதை குடஞ்சி வெட்டுறோம். முன் கை குடஞ்சி வெட்டணும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி கட்டிங் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டான இதில் ஒரு அரைக்காத்து போட்டுக்கலாம். மேலேயும் ஒரு நாச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து குடஞ்சி வெட்ட போகிறோம். இந்த மாதிரி குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ அதை நம்ம கரெக்டாக வந்து இன்னொரு நாச்சு போட்டுக்கணும் அவங்களுக்குள்ள. அவ்வளோதாங்க. அடுத்து இப்போ நம்ம அடுத்து ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். அவங்க ப்ளவுஸில் கிராஸ் கட்டிங் போட்டிருக்காங்களா நேர் கட்டிங் போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம இழுத்து பார்க்கும்போது கிராஸ் நேர் கட்டிங்னா இழுக்க வராது. இது வந்து அவங்க கிராஸ் கட்டிங் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இழுக்க வரும் கிராஸ் கட்டிங்னா. ஓகேங்களா? அடுத்து நம்ம பேக்கை வச்சு ஃப்ரண்ட்டுக்கு ஃபுல்லாக மார்க் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துருங்க. கழுத்தோட அகலத்துக்கு ஆம்கோல் இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. அரைக்காத்து போடுறதா இருந்தால் கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. நான் பட்டிக்கு வந்து மூணு இன்ச்சு உயரம் எடுப்போம் இல்லையா, பட்டிக்கு வந்து மூணு இன்ச்சு உயரம் வைப்போம் இல்லையா, அந்த மூணு இன்ச்சை வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸு பேக் எடுத்துருங்க. பேக் எடுத்துட்டு கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் வச்சோம் இல்லையா, இந்த ரெண்டே முக்காலை வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து பாக்ஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்த்து ஆறே கால் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஆறே கால் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் வந்து மூன்றரை இருக்கும், கரெக்டாக மூன்றரை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதே ஒரு பாக்ஸ் போட்டுருவோம். பாக்ஸ் போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இதை லைட்டாக நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். முன் முன் தட்டை வந்து லைட்டாக மட்டும் குடஞ்சி வெட்டினா போதும். இந்த மாதிரி குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ முன் கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஊக்கு பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி மேலே நான் ஆஃப் இன்ச்சு விடலை, கரெக்டான அளவில் அப்படியே வைக்கிறேன். வச்சு கரெக்டாக இங்கே மார்க் பண்ணுறேன். இந்த கரெக்டாக அப்படிங்க வரும் மார்க் கழுத்தோட இது, அதை அப்படியே மார்க் பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இப்போ வந்து இந்த பட்டி அடிச்சிருக்காங்க இல்லையா, அங்கேருந்து இங்கே இது வரைக்கும் எவ்வளோ உயரம், கழுத்து வரைக்கும் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்க்கணும். மூன்றரை இருக்குது. அப்போ மூன்றைனா நாலரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கிராஸோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். கிராஸோட உயரம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, இதை இப்படி வச்சுக்கோங்க. ஷோல்டர் இதை கரெக்டாக இந்த மாதிரி கரெக்டாக அப்படி வச்சு இங்கே கீழேயே இந்த இதை கரெக்டாக அப்படி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுரு இதை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் ஷார்ப் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. அதை அப்படியே இது பண்ணி வச்சு பார்த்தா பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பதிமூணு இன்ச்சு வந்து நம்ம கப் கப்போட உயரம் வந்து வைக்கணும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். இப்போ இவங்க வந்து இந்த கப்போட அகலம் இந்த எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த மெயின் டாட்டு பிடிச்சிருக்காங்க இல்லையா, இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணே கால் இருக்குது. அப்போ அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மூணே முக்காலாக மார்க் பண்ணணும். மூணே முக்காலாக மார்க் பண்ணிடுவோம். அடுத்து டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். டாட் வந்து ஒன்னே கால் பிடிச்சிருக்காங்க. அந்த ஒன்னே கால் இங்கிட்டு ஒன்னே கால் வச்சு மார்க் பண்ணிடுவோம். அங்கிட்டு ஒன்னே கால் வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து இங்கேருந்து இவ்வளோ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்காங்களே, அங்கேருந்து இங்கே பட் இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஆறே கால் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆறே கால்னா ஆறேகால் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது போக அங்கிட்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வரணும், அதையும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். கோடு ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி போட்டாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு. இதை இன்னும் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கரெக்டான இடத்துல எல்லாத்தையும் நாச் போட்டுருவோம். ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து பட்டி வெட்ட போகிறோம். பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும் இல்லையா? இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாச் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். மூன்றரை இருக்குது. அந்த மூன்றையே ரெண்டாவது நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அதை அங்கே அப்படியே கொண்டு போய் வச்சு அதோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பன்னெண்டு இன்ச்சு வருது. பட்டியோட அகலம் வந்து பன்னெண்டு இன்ச்சு வருது. இப்போ ப்ளவுஸில் வந்து பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பட்டியோட உயரம் வந்து மூணு இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சுனா நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கிட்டு பன்னெண்டு இன்ச்சு பட்டியோட அகலம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து பன்னெண்டரை, அரை இன்ச்சு சேர்த்து பன்னெண்டரை வச்சு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நாலு அங்கிட்டு பட்டி உயரத்துக்கு பின் பட்டி உயரத்துக்கு நாலு இன்ச்சு வச்சோம்லே அதை மார்க் பண்ணிடுறோம். கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் கோட் போட்டுருங்க. இங்கே இங்கே வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். உயரம் இந்த டாட் பிடிச்சிருக்காங்களே அவங்கள அவங்க பட்டி வந்து கரெக்டாக நாலு இன்ச்சு அப்படியே தான் வருது. அடுத்து இந்த பின் பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஆறே முக்கால்.
ஒரு சைடு ஆறே முக்கால் இருக்குது, ஒரு சைடு ஏழு இருக்குது. நம்ம அப்போ ஏழு இன்ச்சுன்னே வச்சுக்கலாம். அப்போ ஏழுனா எட்டு ஒம்பது பத்து, பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கிராஸாக இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். பட்டியோட உயரம் வந்து பட்டி வந்து வெட் வரைஞ்சாச்சு. இவ்வளோதாங்க பட்டி. இதை இனி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கிட்டும் இதுதான் முன்னாடி பக்கம் வரணும். அதனால் இது ஒரு அரைக்காத்து போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ. உங்களுக்கு.